Air Arabia flight Riyadh to Chennai, அதுக்கு புக்கிங் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கு. அவைலபிலிட்டி இருக்குது. டிசம்பர் மாதம் முழுதும் கிட்டத்தட்ட பத்து ஃப்ளைட்டுக்கு மேலே இருக்குது. என்னென்ன தேதியில் இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். குறைந்தபட்சம் nine hundred thirty one riyal தான், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ரியாலு. மேலதிகமாக லக்கேஜ் எல்லாம் தேவைன்னா நைன் செவன்ட்டி செவன், தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரியாலு. இது என்னென்னங்கிற விவரத்தை இந்த வீடியோவோட தொடர்ச்சியில் பார்க்க போகிறோம். கூகுளில் Ticket booking அவைலபிலிட்டி எல்லாமே உங்களுக்கு நான் செக் பண்ணி காட்டிடுறேன். கூகுள் போயிட்டு Air Arabia ticket booking online அதை கிளிக் பண்ணோன்னா புக்கிங் வெப்சைட்டு ஓப்பன் ஆகிடுச்சு. அதில் ரியாதே வருது ஆட்டோமேட்டிக்காக. டூவில் வந்து இந்தியாவை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் சென்னையை திரும்பி செலக்ட் பண்ணணும். ஒரு அப்ராக்சிமேட்டாக டேட்டு எயிட்டீனுக்கு செக் பண்ணுவோம். நவம்பர் எயிட்டீனுக்கு நவம்பர் எயிட்டீன் செக் பண்ணுறோம். உண்மையாக மாற்றிட்டோம். கரன்சியை வந்து சவுதி ரியாலாக மாற்றுறோம். சவுதி ரியாலாக மாற்றிட்டோம். இப்போ புக் now கொடுக்குறோம். அவைலபிலிட்டி ஓப்பன் ஆகுது. இந்த மாதம் பதினெட்டு நவம்பரே ஒரு ஃப்ளைட் இருக்குது. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதனுடைய ஸ்பெசிஃபிக்கை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். செலக்ட் கொடுத்தோன்னா அதனுடைய ஸ்பெசிஃபிக் ஓப்பன் ஆகும். ஸ்பெசிஃபிக் ஓப்பன் ஆயிடுச்சு. அதில் nine thirty one nine hundred thirty ஒன்னை விட தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு ரியாலுக்கு நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது. டிக்கெட்டை கேன்சல் பண்ணிக்கலாம், டிக்கெட்டை மாற்றிக்கலாம். ஃப்ளைட் டிபேச்சர் ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி சீட்டு சாப்பாடு தர்றாங்க. Package twenty to thirty. Extra பத்து கிலோ இருபது கிலோ வேணும்னா நீங்கள் தனியாக எக்ஸ்ட்ரா கம்மியான சார்ஜ் பண்ணுவாங்க. அது கொடுத்து டோக்கனும் வாங்கி கொள்ளலாம். இதில் உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, சொல்லலாம். இப்போ அடுத்து நம்ம டிசம்பரில் என்னென்ன ஃப்ளைட்லாம் எந்தெந்த தேதியில் இருக்குன்னு செக் பண்ண போகிறோம். நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது டிசம்பருக்கு தான். டிசம்பர் ரெண்டாம் தேதி ஃப்ளைட் இருக்குது. சேம் ப்ரைஸ் தான், அதில் எதுவும் மாற்றம் இல்லை. அதில் செலக்ட் கொடுத்து பார்த்தாலும் சேம் அதே ஆப்ஷன்கள் தான் வருது. இப்போ அடுத்தடுத்து வெவ்வேறு என்னென்ன தேதிகளில் இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து அஞ்சாம் தேதி டிசம்பர் இருக்குது, ஏழு டிசம்பர் இருக்குது, ஒம்பது டிசம்பருக்கு. டிசம்பர் மாதம் முழுவதும் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் விட்டு கண்டினியூவாக ஃப்ளைட் இருந்துக்கிட்டே இருக்குது. இது நம்ம நேரடியாக ஏர் அரேபியாவில் இதை செக் பண்ணி தான் இந்த நியூஸை தந்திருக்கோம். தேவை உள்ளவங்க பயன்படுத்தி கொள்ளுங்க.
இந்த Ticket booking வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் பண்ணிக்கொள்ளலாம், Air arabia ஆஃபீஸும் டைரெக்டாக போய் புக் பண்ணிக்கொள்ளலாம். ஏதாவது ட்ராவல்ஸில் புக் பண்ணால் இதில் உள்ளதை விட ஐம்பது ரியால் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. Air arabia office வந்து மலசில் இருக்குது. அடுத்து நமக்கு ஏர் அரேபியாவில் ட்ராவல் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்? பிசிஆர் டெஸ்ட்டு ரிப்போர்ட்டு கையில் இருக்கணும், காப்பி. அது ரியாதில் அல்ரயான் கிளினிக்கில் டூ செவன்ட்டி ஃபைவ் ரியாலுக்கு எடுத்துடுறாங்க. அதுபோல் சஃபா மக்காவில் முந்நூறு ரியாலுக்கு எடுத்துடுறாங்க. ரிப்போர்ட் எல்லாம் அதிகபட்சம் அஞ்சு மணி நேரத்துக்குள்ளே தந்துடுறாங்க. அதனால் அந்த டைமிங் தொண்ணூற்றி ஆறு ஹவருங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். அடுத்து தமிழ்நாடு இ பாஸு, அது நீங்கள் கம்பல்சரி எடுத்திருக்கணும். தமிழ்நாட்டுக்கு போகிற எல்லாரும் நீங்கள் எடுக்காமல் போயிட்டால் ஏர்போர்ட் உள்ளேயே தான் இருக்கணும். சென்னை ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வரும்போது உங்களோட கையில் இ பாஸ் இருக்கணும். ஏர்போர்ட் உள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி அதை அப்ரூவ் ஆகி வர்றதுக்கு நாலஞ்சு மணி நேரம் ஆகும். அது வரை ஏர்போர்ட்டில் தான் இருக்கணும். நீங்கள் அதை சவுதியிலேருந்து எடுத்துக்கொண்டு போயிட்டீங்கன்னா ஃப்ளைட்டை விட்டு இறங்குனதோட வெளியே போக முடியும். அடுத்ததாக ஏர் சுவேதா ஆப்பு, அது டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இ பாஸும் ஏர் சுவேதாவும் அந்த விவரங்கள் தெரியலைன்னா கமெண்ட் பாக்ஸில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே க பைசா எதுவும் இல்லாமல் ஃப்ரீயாக பண்ணித்தர்றோம். மேலதிக விவரங்கள் எதுவும் தேவைன்னாலும் கேளுங்க. சில விவரங்கள் சொல்கிறதுக்கு விட்டு போயிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, பதில் தர்றோம். Ticket booking link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே போல் ஏர் அரேபியாவோட காண்டாக்ட் mobile number, ஸ்பெஷலாக mobile number வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பயன்பட்டிருந்தால் மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த நியூஸ் நிறைய பேருக்கு சென்றடையும்.